வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தமிழோடு தையல் சேனலிற்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இறைத்தமிழை இசைத்தமிழாய், இயல் தமிழாய், நாடகத் தமிழாய் கேட்க விரும்புவோர் நம்ம தமிழோடு தையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். இன்று தங்களின் வெற்றிக்காகவும் நலத்திற்காகவும் நம்முடைய சேனலில் பட்டினத்தடிகள் திருவடிகள் போற்றி போற்றி. பட்டினத்தடிகள் பாடிய திரு ஏகம்ப மாலை என்னும் பதிகத்தில் அன்ன விசாரம் என்னும் பாடல். அன்ன விசாரம் அதுவே விசாரம் அது ஒழிந்தாள் சொன்ன விசாரம் தொலையா விசாரம் நல் தோகையரை பண்ண விசாரம் பலகால் விசாரம் இப்பாவி நெஞ்சுக்கு என்ன விசாரம் வைத்தாய் இறைவா கச்சி ஏகம்பனே. அன்ன விசாரம் அதுவே விசாரம் அது ஒழிந்தாள் சொன்ன விசாரம் தொலையா விசாரம் நல் தோகையரை பண்ண விசாரம் பலகால் விசாரம் இப்பாவி நெஞ்சுக்கு என்ன விசாரம் வைத்தாய் இறைவா கச்சி ஏகம்பனே. அன்ன விசாரமும் சொர்ண விசாரமும் நல் தோகையர் விசாரமும் எனக்கு வைத்துவிட்டாயே இறைவா கச்சி ஏகம்பனே, இதிலிருந்து நான் எவ்வாறு மீள்வது என்று பட்டினத்தடிகள் திரு ஏகம்ப மாலையில் இறைவனை கச்சி ஏகம்பனை நோக்கி கேட்கும் கேள்வியாக இப்பாடல் அமைந்துள்ளது. இதில் அன்ன விசாரம் என்ற ஒரு தொடரை மட்டும் வைத்துக்கொண்டு அதற்கு எழுதிய கவிதைதான் இப்பொழுது இங்கே வாசிக்கப்படுகிறது. பட்டினத்தாரின் பாடலில் அன்ன விசாரம் அதுவே விசாரம் என்ற தொடருக்கு ஏற்ப ஒரு கற்பனை கவிதை. தவ உணவு. ஐயாசாமி பட்டினத்தாரே, ஆசைகளெல்லாம் துறந்தவர் நீரே. ஆண்டு கணக்காய் தவமிருந்தேனே, ஆகியும் என்ன வரவில்லை நீரே. ஆசைகளெல்லாம் சொல்லிடுவேனே, அதை அஞ்சலில் அனுப்பி வைத்திடும் நீரே. அதிகம் வேண்டாம், ஒன்றே ஒன்று அமுத சுரபி அதுவே போதும். அன்ன விசாரம் அன்றே சொன்னீர், அந்த அன்னத்தை அண்டிய பக்தையும் நானே.
அறுசுவை உணவை தேடுகின்றேனே, ஆசையாய்ச் சாப்பிட தந்திடுவீரே. ஜில்லுன்னு ஐஸ்கிரீம் சீக்கிரம் வேண்டும். சுள்ளுன்னு பஜ்ஜியும் சூடா வேண்டும். ஜம்முன்னு கலரா ஜாங்கிரி வேண்டும். கம்முன்னு மணமா காப்பியும் வேண்டும். கோயில் பொங்கல் புளியோதரை வேண்டும். கொக்கோ கோலா குடிக்க வேண்டும். போளி ரோட்டு பக்கோடா வேண்டும். சோளப் பொரியும் கொறித்திட வேண்டும். வாழைப்பழமும் தாரொடு வேண்டும். வண்ணம் மாறா மாம்பழம் வேண்டும். பலாப்பழத்தில் பாயசம் வேண்டும். பால் வெண்ணெய் நெய் தயிரும் வேண்டும். ஆப்பிள் திராட்சை அன்னாசி பழமும் ஆந்திர மாநில ஊறின காயும். ஆவின் பால் கோவா வேண்டும். அந்நிய நாட்டு கேக்கும் வேண்டும். முறுக்கு சீடை முந்திரி பருப்பு நொறுக்கு தீனியில் முந்திட வேண்டும். பருப்புச் சோறும் கரும்புச் சாறும் பப்ஸும் பன்னும் ஜாமுனும் வேண்டும். மிக்சியில் போட்ட மிளகாய் துவையல் செட்டிய வீட்டு இட்டலி வேண்டும். பக்கத்தூரின் பர்பியும் வேண்டும். பாகு நிறத்தில் அதிரசம் வேண்டும். பாசிப்பருப்பு மாவுருண்டை வேண்டும். பாதாம் அல்வா அதுவும் வேண்டும். கந்தரப்பம் உக்ரா வேண்டும். கருப்பட்டி பணியாரம் காப்பரிசி வேண்டும். கவுனி அரிசி கற்கண்டு வடையும் கும்மாயத்தோடு திரட்டுப்பாலும் வேண்டும். சீப்பு சீடை மணகோலம் வேண்டும். பச்சை தேன்குழல் கொழுக்கட்டை வேண்டும். வெள்ளை பணியாரம் கைமுறுக்கோடு வேங்கரிசி மாவு லட்டும் வேண்டும். பால் பணியாரத்தோடு சீயம் வேண்டும். வாழைப்பூ வடையோடு தயிர் சாதம் வேண்டும். தூள் பஜ்ஜியோடு துவையல் வேண்டும். ரங்கோன் புட்டுடன் பாசந்தி வேண்டும். மஞ்சள் நிறமா மைசூர் பாகும் வேண்டும். மாமூல் கலரில் மாதுளம் பழமும் வேண்டும். அஞ்சல் வழியில் வந்திட வேண்டும். ஆசை தீர நான் உண்டிட வேண்டும். கணபதி போலொரு வயிறும் வேண்டும். மாயா பஜார் வித்தையும் வேண்டும். குணவான் நீரென நினைக்கின்றேன். கொரியரில் வருமென பார்க்கின்றேன். பாட்டும் பெரியது பாதியில் முடியுது. காதியில் கிடைக்கும் தேனும் இனியது. பாட்டும் பெரியது பாதியில் முடியுது. காதியில் கிடைக்கும் தேனும் இனியது. நன்றி. வாழ்க வளத்துடன். இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தங்களின் அன்போடு என்றென்றும் தமிழோடு தையல்.